அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் மார்கழி திங்கள். இதற்கு முன்பாக ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தேன். அதை தொடர்ந்து இந்த வீடியோ. மார்கழி அப்படின்னு சொன்னாலே அது ஒரு வைபவம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மார்கழி மாதம் அவ்வளவு ஒரு சிறப்பு பொருந்திய மாதம். அறிவியல் ரீதியாக நாம் பார்த்தோம் அப்படின்னா அதிகாலை எழுவது நம்முடைய உடலுக்கு சிறந்தது. அந்த ஒரு பனி நம் மீது விழும்போது அது நமக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை கொண்டு சேர்க்கும். கோவிலுக்கு காலையில் போக சொல்கிறாங்க. அந்த பனியில் நாம் போகும்போது அந்த பனி நம் உடலுக்குள் சேர்ந்து நமக்கு ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும். இந்த மாதிரி அறிவியல் ரீதியான காரணங்கள் இந்த மார்கழி மாதத்தில் நாம் போடுகின்ற கோலத்திற்கும் நாம் செல்லுகின்ற கோவிலுக்கும் நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய முன்னோர்கள் எது சொன்னாலும் அதற்கு அறிவியல் காரணம் என்பது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆண்டாள் நாச்சியார் யார்? சாக்ஷாத் மகாலட்சுமி தாயார். ரங்கநாதனை மணம் செய்து கொண்டவர்கள் ஆண்டாள் நாச்சியார். அப்போ மகாலட்சுமி தாயார் தானே. அவங்க பாசுரத்தில் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் வந்து உங்களுக்கு மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையில் சொல்லியிருப்பேன். இந்த மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையில் சில நியமங்கள் இருக்குது. அதில் வந்து செயற்கையான பொருட்களை வந்து பயன்படுத்தாமல் தலை வாரக்கூடாது மற்றும் சோப்பெல்லாம் நாங்கள் போட்டு குளிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு கோவா சகோதரி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி சீப்பு வச்சு தலை வாடுறது, பவுடர் வந்து முகத்திற்கு பூசிக்கொள்வது, இந்த மாதிரி அதாவது இயற்கைக்கு புறம்பான விஷயங்கள், செயற்கை பொருட்கள் கலந்து இருக்கக்கூடிய பொருட்களை இந்த பூஜைக்கு வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அந்த மார்கசிரிஷ பூஜையில் பொதுவாக மடியா பூஜை செய்யும் போது கூட இந்த மாதிரியெல்லாம் செய்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ வந்து ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். இப்போ வந்து மகாலட்சுமி பூஜை செய்யும் போது மகாலட்சுமியாகவே நம்மை நாம் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுவும் சரிதான். இதில் வந்து நாம் சூக்ஷமமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, குளிக்கணும், மஞ்சள் பூசி குளிக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து மஞ்சள் பூசிட்டு குளிச்சுட்டு நகைகள் எல்லாம் போட்டுக்கொண்டு புடவை வந்து கட்டிக்கொண்டு குங்குமத்தை வைத்து கொண்டு இப்படி செய்தாலே மகாலட்சுமி சொரூபம் தானே. அப்படி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சில விதிமுறைகளை வந்து வச்சாங்க. ஆனால் அது காலம் போக போக எல்லாமே மாறி போச்சு. முன் காலத்தில் சொன்னது வேற, இப்போ நடக்கிறது வேற, எல்லாமே மாறி போச்சு. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு நாம் அந்த சப்ஜெக்டுக்கு போக வேண்டாம். முடிந்தவரை நாம் வந்து நம்முடைய முன்னோர்கள் கூறியதை நாம் வந்து கடைபிடிக்க வேண்டும். ஒரு பூஜை, ஒரு விரதம் அப்படின்னும் போது அதற்கு உண்டான நியமங்களை கடைபிடிக்கும் போது முழுமையான பலன்கள் நம்மை வந்து அடையும். ஆண்டாள் நாச்சியார் கூட இப்படி தான் சொல்கிறாங்க, முப்பது நாட்களும் நாங்கள் வந்து இப்படியெல்லாம் இருந்து இந்த பாவை நோன்பை வந்து நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எதனால் நான் இதை சொன்னேன் அப்படின்னா, எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது, எல்லாமே புராணங்களில் இருந்துதான் எடுத்து சொல்லப்பட்டது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்றதுக்காக அதை உங்களுக்கு மேற்கோள் காட்டி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பூஜை அப்படின்னும் போது சில விஷயங்களை நாம் கடைபிடிக்கும் போது அது நமக்கு நன்மையில் வந்து சேரும். அறிவியல் தொடர்பான சில விஷயங்கள் இந்த மாதத்தில் இருப்பதினால அதிகாலையில் எழுவது, கோவிலுக்கு போவது ஒரு விரதமாக இந்த முப்பது நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விநாயகர் கோவிலுக்கு நான் போவேன், அங்கே விளக்கேற்றுவேன், அல்லது பெருமாள் கோவிலுக்கு போவேன், அங்கே ஒரு விளக்கேற்றுவேன், அல்லது சிவன் கோவிலுக்கு நான் போவேன், அங்கே ஒரு விளக்கேற்றுவேன், அல்லது அம்பாள் கோவிலுக்கு நான் போவேன், துர்க்கையை பார்ப்பேன், துர்க்கைக்கு ஒரு விளக்கு ஏற்றுவேன், அல்லது ராகு கால நேரத்தில் வந்து நான் சாயந்தரத்தில் விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன், இந்த ஒரு மார்கழி மாதத்தில் காலையில் விளக்கேற்றுவேன், நவக்கிரகங்களுக்கு போய் விளக்கேற்றுவேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கல்பத்தை நாம் வந்து வச்சுட்டு இந்த முப்பது நாட்களும் தவறாமல் சென்று விளக்கு ஏற்றினோம் அப்படின்னாலே அது நம்முடைய வீட்டிற்கு, நம்முடைய ஆரோக்கியத்திற்கு, நம்முடைய வீட்டினுடைய சுபிக்ஷத்திற்கு நல்ல ஒரு வழிகாட்டும் இந்த ஒரு தீபங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தது இந்த ஏலக்காய். இந்த ஏலக்காய் தீபத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பாக கூறிய தீபம் இது. ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எப்படியும் நாம் எழுந்துக்க போகிறோம் இந்த முப்பது நாளும். அதோடு சேர்த்து இந்த பூஜையும் நாம் செய்வோமே. அப்படி செய்யும்போது நமக்கு இந்த மார்கழி மாத பூஜை செய்த பலனும் வரும், இந்த தனியாக அதாவது ஒரு ஸ்பெஷலான ஒரு பிரம்ம முகூர்த்த நேர பூஜை செய்த பலனும் நமக்கு வரும். இப்போ கடன் உங்களுக்கு இருக்குது, அது அடையணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு தாயாருக்கு எதிரில், மகாலட்சுமி தாயாருக்கு எதிரில் ஒரு தீபத்தை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு தினம்தோறும் பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது வந்து கடுகு எண்ணெய் அல்லது இலுப்ப எண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெயை வந்து ஊற்றி தீபத்தை ஏற்றி ஒரு ஏலக்காயை அதில் வந்து போடுங்க. தினம்தோறும் முப்பது நாட்களும். பொதுவாக ஒரு பூஜை அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இதை நம்ம மார்கழி மாதம் முன் வச்சு செய்கிறோம் அப்படின்றதுனால அந்த மார்கழி மாதம் முழுவதும் முப்பது நாட்களும் இந்த ஏலக்காயை வந்து நாம் அந்த ஒரு தீபத்தில் போட்டு தீபம் ஏற்றுறோம். நெய் தீபம் அப்படின்னா ரொம்ப சிறந்தது. ஏன்னா நெய் அதனுடைய அந்த வாசனை, மகாலட்சுமி தாயார் குடிக்கொண்டு இருக்கக்கூடியது அந்த நெய். அதனால் அந்த ஒரு வாசனை, ஏலக்காய் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தது. இந்த இரண்டும் சேரும்போது அதிலிருந்து வருகின்ற அந்த வாசனை தாயாருக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு ஏலக்காய் தினம்தோறும் போடணும். மறுநாள் வந்து அந்த ஏலக்காயை கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த தீபத்தை சுத்தப்படுத்திட்டு மறுபடியும் ஒரு புது தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இப்படி முப்பது நாட்களும் செய்யணும். ம இடையில உங்களுக்கு இடையூறு வந்தால் அந்த நாலு நாள் விட்டுடுங்க. அதற்கு பிறகு வந்து நீங்கள் ஏற்றுங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏலக்காய் போட முடியல அப்படின்னா கொஞ்சம் ஏலக்காயை எடுத்துக்கோங்க. நல்லா வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது வந்து ஒரு சிட்டிக்கை எடுத்து போட்டு தீபத்தை வந்து ஏற்றுங்க. இப்படி முப்பது நாட்களும் இந்த ஏலக்காய் கொண்ட தீபத்தை மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஏற்றணும். ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை தினம்தோறும் வைக்கணும். எப்பொழுதுமே பூஜை செய்யும்போது மணி அடிக்கும்போது அது காலையாக இருந்தாலும் சரி மாலையாக இருந்தாலும் சரி நைவேத்தியத்தை வைக்கணும். அது சர்க்கரையாக இருக்கலாம், வெல்லமாக இருக்கலாம், கல்கண்டாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நைவேத்தியம் என்பது நிச்சயமாக நாம் வந்து வைக்கணும். மணி அடித்தால் இறைவன் வருவார். இறைவன் வந்தால் நைவேத்தியம் நாம் அவருக்கு அன்பாக நாம் அவருக்கு செலுத்த வேண்டும். அதனால் நைவேத்தியத்தை வைங்க. அப்போது இந்த மார்கழி மாத பூஜையும் ஒரு புறம் நாம் செய்ததாக இருக்கும், இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையும் செய்ததாக இருக்கும். இந்த தீபத்தின் மூலமாக வீட்டில் நல்ல ஒரு அதிர்வலைகள் ஏற்பட்டு உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களை தேடி வந்து கடன்கள் என்பது அடையும், வியாபாரம் அபிவிருத்தியாகும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வரும், அதன் மூலமாக பணவரவு அதிகரிக்கும், நகைக்கடன்கள் இருந்தால் அதுவும் அடையும். இப்படி பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு தீபம் வந்து நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதனால் இந்த மார்கழி மாதத்தில் இந்த முப்பது நாளும் நாளையிலிருந்து இந்த தீபத்தை நீங்கள் ஆரம்பம் செய்யுங்க. இந்த விஷயத்தை ஒரு ரெண்டு பேருக்கு சொல்லுங்க அல்லது வீடியோ
ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.